நாள் முழுதும் மேகத்துடன் போர் புரிந்து களைத்த கதிரவன் இளைப்பாறச் செல்ல, ஒளி மங்கி இருளின் ஆட்சி துவங்குகையில் வைகலானும் நிலவனும் பாரியின் மாளிகையைச் சென்றடைந்தனர். கொடியூரில் பறம்பின் தகவல் வலைப்பின்னல்கள் அதிகாலையிலிருந்து அதிர்ந்து கொண்டேயிருந்தன. தகவல் பரிமாற்றத்தில் குழப்பங்கள் ஏற்படக்கூடாதென்று வாரியன் ஒவ்வொரு நாழிகைக்கும் ஒரு தகவலை அனுப்பினார். மேலும் பத்து ஊர்க்காரர்களை ஆயத்தமாய் இருக்குமாறும் சேரப்படை வரத் துவங்கியவுடன் தெரிவிக்குமாறும் காடக்குடியினரிடம் கூறியிருந்தார். கோடர்கள், குறும்பர்கள், சோழர்கள் போன்ற பழங்குடியினருக்குத் தகவல்கள் பறந்தன. போருக்குத் தேவையான ஆயுதங்களைத் திரட்டுவதில் தலையாயவர் வாரியன். மனதில் போர் நடத்தி நனவில் போருக்கு வகை செய்பவர். வைகலானும் நிலவனும் மாளிகைக்குள் நுழைய இருவரையும் கண்ட மகிழ்ச்சியில் பாரி, வாரியன், முடியன் என மூவரும் வேகமாக எழுந்து.